ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாத்துக்குமே வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மீஷோவில் கொஞ்சம் பொருள் வாங்கியிருக்கேன். அதை தான் உங்ககிட்ட காட்டுறேன். என்னென்ன பொருள்லாம் வாங்கியிருக்கேன், என்ன ஏதுன்னு பாருங்கள். விலலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதான் பாப்பா கொஞ்சம், எனக்கு கொஞ்சம் க்ரீமு அப்படியே ஆர்டர் போட்டிருக்கேன். பாருங்கள், என்னென்னலான்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு ட்ரெஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். அது பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரோஸ் கலர் சட்டையும் பாவாடையும். ரோஸ் கலர் சட்டை நல்லா சாஃப்டாட்டு நல்லாயிருக்கு. கீழே ஒரு மாதிரி மாடல்மே கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. 220 ரூபா தான். இது பின்பக்கம் என்ன பின்னாடி கொக்கி மாதிரி ஜிப்பு மாதிரி கொடுத்துருந்தனைக்கு தலைவலியே போட கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். இது சும்மா அப்படியே கொடுத்துருக்காவ. இதுதான் சட்டை. பாவாடை ரொம்பவே அழகாட்டு இருக்கு. அதில் ஒரு மாதிரி சின்ன சின்னதாக கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் ஸ்டோனாக கொடுத்துருக்காங்க. பின் சைடு எலாஸ்டிக் தான். ரொம்பவே நல்லா இருக்கு. போட்டு பார்த்தே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பேக் ஆர்டர் போட்டிருந்தேன். ரெண்டு ஜிப்பு கொடுத்துருக்காங்க. இது ஒன்று, இது ஒன்று. நல்லாயிருக்கு, ரொம்ப பஞ்சாட்டு நல்லா தான் இருக்குது. ஜிப் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் க்ரீம் ஆர்டர் போட்டிருந்தேன். அது ஆஃபரில் போட்டிருந்தவ இந்த க்ரீம் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்குமா இல்லையான்னு தெரில, வாங்கியாச்சு. நீங்களே பாருங்கள், நீங்களே சொல்லுங்கள் இது எப்படி இருக்கும் என்ன ஏதுன்ட்டு சொல்லுங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியல, ஏதோ வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு இன்னொரு ட்ரெஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
நல்லா பனியன் கிளாத்து. இதில் ஒரு பூ மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எப்படியும் பிச்சு தூர போட்டுருவா. கைக்கு எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காவ. ஏதாவது கழுத்து உள்ளே போயிடும், எலாஸ்டிக் மாதிரி தானே இருக்குது, போயிடும். இதுதான் முன்பக்கம், பின் சைடு. இது இதுவுமே எலாஸ்டிக் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாவாடை, பாவாடையும் எலாஸ்டிக் தான். நெட்டு வலை மாதிரி கொடுத்துருக்காவ பாவாடை. நல்லாயிருக்கு, ரொம்பவே நல்லாயிருக்கு. கிளி பச்சை கலரில் இருக்குது, அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் 3 குட்டி குட்டி பூ மாதிரி கொடுத்துருக்காவ. நல்லா இருக்குதா? நல்லா இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த இது நல்லா இருந்து என்ன ஏதுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட விலை 200 ரூபா. அதுக்கப்புறம் உடம்பு குறைக்கிறதுக்கு க்ரீன் டீ ஆர்டர் போட்டிருந்தேன், வெயிட் லாஸ் பண்ணதுக்கு க்ரீன் டீ. நான் பார்க்கல, உள்ள எத்தனை இது இருக்குது என்ன ஏதுன்னு ஒன்றுமே பார்க்கல. சரி குடிச்சு பார்ப்போம், உடம்பு குறையுதா என்ன ஏதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஃபவுண்டேஷன், இது முகத்துக்கு போடக்கூடியதான், இது வாங்கி வச்சுருக்கேன். ஆஃபரில் கிடந்து சரி வாங்கி வைப்போம், என்னைக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லி வாங்கி வச்சுருக்கேன். போட்டு பார்க்கணும் எப்படி இருக்குது என்ன ஏதுன்ட்டு. அதுக்கப்புறம் சுடிதார் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன், செட்டாட்டு இருந்துச்சு. 292 ரூபா ஆஃபரில் கிடந்துச்சு, அதனால வாங்கியாச்சு.
மூணு பட்டன் மாதிரி கொடுத்துருக்காவ. லைட் பிங்க் கலர், பச்சை கலர், மஞ்சள் கலர் எல்லாமே இருக்குது. சைஸு தான் ஒன்றும் பெருசாக வாங்கிட்டேன்னு நினைக்கிறேன். நல்லா பெருசாக இருக்குது. துணி நல்லா காட்டன் கிளாத்து. இப்போ வந்து வெயிலுக்கு நல்லாயிருக்கும், போடுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபேண்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காவ. நம்ம எப்படி உடம்பு இருந்தாலும் பத்தும் நமக்கு. லென்த்துமே நல்லா இருக்குது. கீழே ஒரு மூணு பட்டன் மாதிரி கொடுத்துருக்காவ மாடலுக்கு. Pink colour pant, shawl top கலர்லேயே ஷாலு, காட்டன் ஷாலு. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஷாலு ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ தான் உழைச்சே பார்க்கேன் ஷாலை, ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வீடியோ எல்லாமே பாக்கிய நிறைய பேர் பார்க்கிங்க, ஆனால் லைக் யாருமே பண்ண மாட்டேங்கிங்க. லைக் பண்ணுங்கள் சரியா? நாங்களும் கஷ்டப்பட்டு தானே வீடியோ போடுதோம். சரி, ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி யாராச்சும் லைக் பண்ணாங்க வியூஸ் போகணுன்னு சொல்லி தானே போட்டுட்ருக்கோம். நீங்களும் கொஞ்சம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், நல்லா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களையும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். ஏதாவது இதில் ஏதாவதுனா காட்டி நல்லா இருந்துச்சுன்னாக்கி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது இது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிடுதேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.